விநாயகர் செல்வம் மற்றும் ஞானத்திற்குரிய கடவுளாகவும் சொல்லப்பட்டாலும் கூட அவர் தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் நலன்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் அவருங்க. விநாயகரை நம்ம வணங்கிவிட்டு எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கினாலும் சரிங்க, அந்த காரியம் பார்த்திங்கன்னா வெற்றியில் தாங்க போய் முடியும். இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை எந்த பொருளால் செய்து வைத்து வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமா இருக்குதா? உங்களுக்கு ஒருவித மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வரன் கை விடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போயிருக்குதா? இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் ரொம்பவே எளிமையான கடவுள் அப்படிங்கிறதுனால நம்ம அவரை வழிபடுவதில் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை தாங்க. விநாயகரை நினைத்து நம்ம எந்த பொருளை அவருடைய உருவத்தை நம்ம அமைத்தாலும் சரிங்க, அதில் ஆவகானம் ஆக்க கூடியவருங்க. அதே போல் உண்மையான பக்தியோடு ஒரு சின்ன அருகம்புல் இல்லைன்னா வாழைப்பழத்தை நம்ம நெய்வேத்தியமாக படைத்து விநாயகர் வழிபட்டோம்னா விநாயகர் பெருமான் நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளுவாருங்க. நம்ம விநாயகரை இப்படி வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. விநாயகருக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒன்றாகுங்க. அருகம்புல்லை வைத்து விநாயகரை நம்ம வழிபட்டோம்னா பிறவி பிணியானது நீங்கிவிடுங்க, இன்பம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே விநாயகருக்கு கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள் பொறி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை போன்றவற்றை வைத்து நம்ம நெய்வேத்தியமாக வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இது எதுவுமே செய்ய முடியல, வாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் எளிமையான முறையில் கூட வெற்றிலை பாக்கு, வாழைப்பழத்தை மட்டும் வைத்து நீங்கள் விநாயகரை வழிபடுங்க. விநாயகருடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. விநாயகரை பல விதமான வடிவங்களில் பக்தர்கள் வழிபட்டுட்டு வராங்க. விநாயகரை எப்படி வழிபட்டாலும் அவருடைய அருள் என்றாலும் அவருடைய உருவம் எந்த பொருளால் செய்யப்பட்டது என்பதை பொறுத்து தாங்க அதனுடைய பலனும் மாறுபடுது. நமக்கு என்ன தேவையோ இல்லைன்னா எந்த குறை தீர வேணுமோ அல்லது நம்முடைய வேண்டுதல்களை பொறுத்து அதற்குரிய பொருளால் நம்ம விநாயகர் பெருமானை வைத்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு சீக்கிரமாகவே அதனுடைய பலனானது கிடைக்குங்க. எந்த பொருளை கொண்டு விநாயகருடைய உருவத்தை செஞ்சு வைத்து வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வெட்டிவேர் விநாயகரை வழிபட்டோம்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டியானது விலகிவிடுங்க, வெற்றி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
வெள்ளருக்கை வேரினால் செய்யப்பட்ட விநாயகரை நம்ம வீட்டில் வைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா புண்ணிய பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குபேர விநாயகர் இருக்கும் வீட்டில் சகல சௌபாகியங்களும் நிறைந்திருக்குங்க. பாதரச விநாயகரை நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய புத்தி கூர்மையானது அதிகரித்து கொண்டே இருக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா நவதானிய விநாயகர் இருக்கக்கூடிய வீட்டில் எப்பயுமே உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வரவே வராதாங்க. மரகத விநாயகரை நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து நம்ம வழிபட்டோம்னா சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நம்ம குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபட்டுட்டு வந்தோம்னா செவ்வாய் தோஷமானது விலகிவிடுங்க. புற்று மண்ணால் பிள்ளையார் செய்து நம்ம வழிபட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. திருநீரால் நம்ம பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா உஷ்ண நோய்கள் அனைத்துமே குணமாகி விடுங்க. உப்பால் பிள்ளையார் பிடிச்சு நம்ம வழிபட்டோம்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளும் விலகிவிடும். மேலுமே பார்த்தீங்கன்னா நம்ம சந்தனத்தால் செய்த பிள்ளையாரை வச்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே போல் பசுவோட சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா சகல விதமான தோஷங்களும் விலகி நம்முடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டோம்னா கடன் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. கடன் தொல்லை முற்றிலுமே விலகி விடுங்க. களிமண்ணால் பிள்ளையார் செய்து வழிபட்டுட்டு வந்தோம்னா உயர் பதவிகள் கிடைக்குங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் ரொம்பவே எளிமையான கடவுளாக வருங்க. இவர் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களையும் தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர் ஆவார். விநாயகருடைய அருளை பெறுவதற்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல விதமான வழிபாடுகளை செஞ்சுட்டு வராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காய் மாலை போட்டு கூட விநாயகரை வழிபாடு செய்வாங்க. பல விதமான நெய்வேத்தியங்களை படைத்து சிதறு தேங்காய் படைத்து பல விதமான வழிபாட்டை பக்தர்கள் செஞ்சுட்டு வருவாங்க. நம்ம இது எதையுமே செய்யாமல் நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில் விநாயகரை நம்ம வழிபட்டுட்டு வந்தாலே போதுங்க. விநாயகர் பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அப்படி தினமும் என்னென்ன செய்தால் விநாயகருடைய அருளை நம்மளால் எளிமையான முறையில் பெற முடியும். சதுர்த்தி நாள் மட்டும் இல்லை, அனைத்து நாட்களையும் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. முழு முதற் கடவுளாக போற்றக்கூடியவர் விநாயகர் பெருமான் தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான தடைகளையும் துன்பங்களையும் விலக்கி அதிர்ஷ்டம், வெற்றி, நாணம், செல்வம் போன்றவற்றை தரக்கூடியவர் என்பதால் இவரை பார்த்தீங்கன்னா விருப்பமோடு எல்லா பக்தர்களுமே வழிபட்டுட்டு வராங்க. விநாயகரை வழிபட்ட பிறகுதாங்க மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்வாங்க.
எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்னாடியும் விநாயகர் பெருமானை தாங்க வழிபாடு செய்வாங்க. விநாயகர் ரொம்பவே எளிமையான கடவுள் அப்படிங்கிறதால அவருடைய அருளை சீக்கிரமாகவே நம்மளால் பெற முடியுங்க. விநாயகருடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் விநாயகருடைய படம் இல்லைன்னா சிலையை வைத்து நீங்கள் தினமும் வழிபட்டுட்டு வர வேணுங்க. தினமும் விநாயகர் பெருமானை வணங்கிய பிறகு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பு, நாணம், அதிர்ஷ்டம் போன்றவை உங்களுக்கு கிடைக்குங்க. மிகவும் மென்மையான சுத்தமான துணியை வைத்து விநாயகருடைய படம் இல்லைன்னா சிலையை நாம் சுத்தம் செய்ய வேணுங்க. விநாயகருடைய அடையாள குறியீடுகளை நம்முடனே வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா விநாயகருடைய உள்ளம் மகிழும்படி நம்ம தினமும் வாசனை மிகுந்த பூக்களால் நம்ம விநாயகரை அலங்காரம் செய்ய வேணுங்க. அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்ய வேணும். ரொம்பவே சுத்தமான இடத்துல மரியாதையுடன் அவருடைய படம் இல்லைன்னா சிலையை நம்ம அலங்கரித்து வைத்து பக்தியோடு நம்மளால் என்ன முடிகிறதோ அதை அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. விநாயகரை எந்த நாளிலும் எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம வழிபாடு செய்யலாங்க. ஆனால் சதுர்த்தி, புதன்கிழமை போன்ற நாட்களில் நம்ம அவரை வழிபாடு செய்வது அவருடைய அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் மட்டும் இல்லை, மற்ற தெய்வங்களுடன் எதை வேணும் அப்படின்னு கேட்காமல் இறைவனுடைய அருள் மட்டும் போதும். உன்னை வழிபட வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி மட்டும் தெரிவிக்க நம்ம வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நெருக்கமானவங்களிடம் அமர்ந்து எப்படி மனம் விட்டு பேசுவோமோ அதே போல் நம்ம தெய்வத்திடமும் மனம் விட்டு பேச வேணுங்க. இது கடவுளுக்கு மிக விரைவில் ஒரு தெய்வீக பந்தத்தை நமக்குள்ளே ஏற்படுத்துங்க. விநாயகருக்கு எந்த பூ கிடைக்கிறதோ அதை வைத்து நீங்கள் அருகம்புல் வைத்தும் சிறிய அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நம்ம இவரை வழிபடும்போது ஓம் கம் கணபதியே நமக என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தாலே விநாயகருடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிடுங்க. விநாயகரை வழிபடும் போது மிக முக்கியமானதாக சொல்லக்கூடியது நம்பிக்கையோடு பக்தியோடு நம்ம வழிபாடு செய்ய வேணும். எதையும் எதிர்பார்க்காம உண்மையான பக்தியோடும் நம்பிக்கையோடும் தான் வழிபடும் பக்தர்களுக்கு வேண்டிய அனைத்துமே விநாயகர் பெருமான் வாரி வழங்குவாருங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பூ நெய்வேத்தியம் படைத்து தினசரி நம்ம பூஜை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, நம்பிக்கையோடும் அன்போடும் விநாயகரை நம்ம மனதார நினைத்து அவருடைய நாமங்களை சொன்னாலே போதுங்க, அவர் மனம் இறங்கி வந்து நமக்கு வேண்டிய அருளை வழங்குவாருங்க. நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய எல்லா செயலிலுமே வெற்றிகரமாக நல்லபடியாக முடிவதற்கு வழிகாட்டக்கூடியவர் விநாயகர் தாங்க. மனதிற்கு மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடியவர் இவர் தாங்க. அவரை நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் முதல்ல விநாயகரை வழிபட்டு அவருடைய ஆசையை பெற்ற பின்பு அந்த காரியத்தை தொடங்கணும்னா நிச்சயமாக வெற்றியில தாங்க போய் முடியும். செல்வம், ஆரோக்கியம், வெற்றி என அனைத்திலுமே விநாயகருடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. விநாயகருடைய அருள் நம்முடைய வாழ்க்கையில அங்கம் என்பதால் தினமும் அவரை மனதார நினைத்து வழிபட்டுட்டு வந்தாலே போதுங்க, பல விதமான சோதனைகள் கஷ்டங்கள் இருந்து நம்மால் விடுபட முடியுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா சாதனைகள் பல செய்வதற்கும் மனதில் அமைதியும் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கு விநாயகருடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதையும் உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.